Friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியல் ரீசெண்டாக தான் பயங்கர ஹை வோல்டேஜான ட்ராக்லாம் முடிஞ்சுது. அதை தொடர்ந்து அப்கமிங் ஒரு ஒரு ட்ராக்காக வந்து ஒரு ஒரு உண்மையாக வந்து நம்ம கார்த்திக் வந்து தெரிய வருது. இங்கே மகேஷை வந்து கடத்தினது மாமியார் தான் அப்படின்னு தெரிஞ்சு மாமியார்ட்டையே வந்து கேட்குறாரு. இன்னொரு பக்கம் கார்த்திக் அண்ட் சரவணன், சரவணனோட combo வந்து இவங்க ரெண்டு பேரோட combo வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். கார்த்திக்கோட கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் ஒரு நண்பனாக ஒரு போலீஸ் ஆஃபீஸராக எல்லா இடத்துலையும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சீசன் ஒன்ல இவங்களோட combo வந்து ரொம்பவே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருந்த ஒரு combo மறுபடியும் வில்லேஜ் ட்ராக்லேயும் வந்து அவங்களோட combo வந்து தொடருது. இன்னைக்கு எபிசோடில் சரவணனோட என்ட்ரி ரொம்பவே மாசா சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்து இன்னைக்கு கார்த்திக்கை பார்த்து பேசுகிறாரு. நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சரவணன் கிட்ட வந்து கார்த்திக் வந்து சொல்கிற மாதிரி ட்ராக் இன்னைக்கு மூவ் ஆச்சு. ஃபுல் எபிசோட் நான் பார்க்கல, சும்மா ஒரு கிளிப்பிங் மட்டும்தான் பார்த்தேன். எபிசோடு இதுக்கு மேலே தான் போய் பார்க்கணும். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும் இவங்களோட combo. ஏன்னா எவ்வளோ டிஃபிகல்ட்டான ஒரு சூழ்நிலை அப்படின்னும் போது கூட ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஃப்ரெண்டாக வந்து எல்லா நிலைமையிலையும் கார்த்திக் ரொம்பவே சப்போர்ட்டிவாக, ரொம்ப ஒரு கேரிங்கோட, அக்கறையோட உண்மையாக வந்து கார்த்திக்கை வந்து ஹெல்ப் பண்ணுவார். அந்த ஒரு நிலைமை இங்கே வில்லேஜ்லேயும் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி சூழ்நிலை சரவணன் combo மறுபடியும் தொடருது அப்படின்றது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்தது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்ட்டு.